வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா மறுமணத்தை பார்க்க போகிறோம். பாப்பா பேர் லலிதா ஸ்ரீ, எம்பிஏ முடிச்சிருக்காங்க. 12/6/1996, 5.4ங்க. அப்பா பேர் அசோகன், அப்பா இல்லை. அம்மா பேர் கீதா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ஒன்று, மேரீடுங்க. இவங்க வந்து ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருஷத்துக்கு 1 லேக் வாங்கிட்டுருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாத்தான் குலத்தை சார்ந்தவங்க. மறுமணம் இவங்க வாழவே இல்லை. அதாவது இவங்க பார்த்திங்கன்னா ராகு கேது ஜாதங்க. பொண்ணு வந்து க்யூட்டாக இருப்பாங்க. இன்னும் சாரியில் இன்னும் அழகாக இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ பாருங்கள், நல்ல லட்சணமான பொண்ணு. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. இவங்க கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கிற மாப்பிள்ளைங்க மறுமணம், குழந்தைங்க இல்லாமல் மறுமணம் வேணுங்க, இருந்தால் சம்மதம். சாத்தூருங்க. அதுக்கு சாத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் மறுமணமாக இருந்தாலும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.